ஆயிரம் கோயிலுக்கு வந்து இருபதாயிரம் வெள்ளி கிடைக்கும். கோயிலுக்கு கொடுக்கக்கூடாது இது பண்ணு சொல்லி சொல்லியிருக்காங்க. கோயில் வந்துட்டு உங்களுக்குன்னு ஒரு பங்கு இருக்கு. இந்த இருபதாயிரம் வெள்ளியில ஒரு பத்து பெர்சன்ட் எடுத்து ஒதுக்கி வச்சு ஒரு ஃபவுண்டேஷன்ல கொடுத்து ஒரு ஆயிரம் கோயில் ஒரு ஒரு பத்து பெர்சன்ட் ஒதுக்குனாங்கன்னா ரெண்டாயிரம் வெள்ளி ஒரு கோயில்னா நம்மளுக்கு டூ மில்லியன் ரிங்கெட் இருக்கு. அதே தொகை அதே ஃபவுண்டேஷன் வச்சு கொஞ்சம் கம்யூனிட்டி ப்ராஜெக்ட் செய்யலாம். இது வந்துட்டு ஒரு ஐடியா. அனைவருக்கும் வணக்கம். நீ பார்த்தீங்கன்னா ஒரு அறிக்கை ரிலீஸ் பண்ணியிருந்தேன். என்ன அப்படின்னா, நம்மளுக்கெல்லாம் தெரியும், முதல் கிரஜான் மடானி வந்து டுவெண்ட்டி மில்லியன் ரிங்கெட் ஒதுக்கி கொடுத்துருக்காங்க. ஆயிரம் கோயிலுக்கு வந்து இருபதாயிரம் வெள்ளி கிடைக்கும். இன்றைக்கு தான் மூணாம் தேதி க்ளோசிங் டேட்டு. கட்டாயம் ஆயிரம் கோயிலுக்கு இந்த தொகை கிடைக்கும். இந்த தொகையில என்ன செய்யணும்னா உங்களுக்கெல்லாம் தெரியும், அவங்க அரசாங்கம் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, உங்களோட ஆக்டிவிட்டி மேபி எஜுகேஷனா இருக்கலாம், வெல்ஃபேர் ஃபண்டா இருக்கலாம், கம்யூனிட்டி ப்ராஜெக்டோ ஏதோ செய்யணும், மக்களுக்கு போய் சேரணும் இந்த இது. அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னா கோயில் வந்துட்டு உங்களுக்குன்னு ஒரு பங்கு இருக்கு. அரசாங்கம் வந்து ஒரு டுவெண்ட்டி மில்லியன் கொடுத்துட்டாங்க. டெஃபினெட்லி சொன்னாங்க கோயிலுக்கு கொடுக்கக்கூடாது இது பண்ணு சொல்லி சொல்லியிருக்காங்க. அதை பற்றி ஒரு பக்கமா இருக்கட்டும். ஆனா வந்து இது ரொம்ப முக்கியமான விஷயம் நான் ஒன்று சொல்ல கடமைப்பட்டிருக்கேன். என்னன்னா, இந்த இருபதாயிரம் வெள்ளியில ஒரு பத்து பெர்சன்ட் எடுத்து ஒதுக்கி வச்சு ஒரு ஃபவுண்டேஷன்ல கொடுத்து ஒரு ஆயிரம் கோயில் ஒரு ஒரு பத்து பெர்சன்ட் ஒதுக்குனாங்கன்னா ரெண்டாயிரம் வெள்ளி ஒரு கோயில்னா நம்மளுக்கு டூ மில்லியன் ரிங்கிட் இருக்கு. அந்த டூ மில்லியன் ரிங்கிட் வச்சு ஒரு ஃபவுண்டேஷனுக்கு இந்த தொகையை கொடுத்து அதே தொகை அதே ஃபவுண்டேஷன் வச்சு கொஞ்சம் கம்யூனிட்டி ப்ராஜெக்ட் செய்யலாம். இது வந்துட்டு ஒரு ஐடியா. இப்போ வந்து டுவெண்ட்டி டுவெண்ட்டி சிக்ஸ்க்கு ஒரு ஸ்டார்ட் பண்ணிக்குமே. அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னா போன பத்து வருஷம் எடுத்துக்கிட்டோம்னா செடிக்கா இருக்கலாம், மித்ராலேருந்து ஹண்ட்ரட் மில்லியன் அரசாங்கம் ஒதுக்கி கொடுத்துருக்காங்க. அதுல ஒரு டென் பர்சன்ட் வச்சா கூட நம்மளுக்கு ஒரு ஹண்ட்ரட் மில்லியன் வந்திருக்கும். அந்த மாதிரி நம்மலாம் யோசிக்கல, பரவாயில்ல விட்டுருங்க. ஆனா வந்து டுவெண்ட்டி டுவெண்ட்டி சிக்ஸை let start a fresh. அந்த ப்ராப்ளம் அபவுட் கேள்வி கேட்கறவங்க எல்லாம் விட்டுருங்க. நம்ம வந்து டுவெண்ட்டி டுவெண்ட்டி சிக்ஸ்ல எப்படி அரசாங்கம் கிராஜான் மடானி அரசாங்கம் டத்தோஸ்ரீ அன்வார் அரசாங்கம் மூலியமா என்னத்தை நம்ம சாதிக்கும். இப்ப அரசாங்கம் கொடுத்துருக்காங்க, டத்தோஸ்ரீ அன்வார் வந்து டுவெண்ட்டி மில்லியன் கொடுத்துருக்காங்க. கோயில் மூலியமா எடுத்து பாய்ச்சிங்க பாய்ச்சிங்க பிரச்சனை இல்லை. அதுக்கு குறை கண்டுபிடிக்க வேணாம். நம்ம என்ன செய்யணும், மக்களுக்கு என்ன செய்யணும், மக்களுக்கு என்ன உதவி வரும் அப்படி செய்வோம். அதே நேரத்தில் ஒரு பக்கம் ஒரு டென் பர்சன்ட் எடுத்து ஒரு ஃபவுண்டேஷனுக்கு போட்டோம்னா, right, maybe the fund of two million can snowball to greater திங்ஸ்லாம். So அது ஒரு ஐடியா. ஸோ இதுதான் நம்ம நம்மளோட வேண்டுகோள். ஒற்றுமையா இருப்போம், இன்பமே சூழ்க, எல்லோரும் வாழ்க. நன்றி, வணக்கம்.